Welcome to Agathiyar Gnanam channel.
Welcome to Agathiar Gnanam channel.
வணக்கம். சுகமே சூழ்க. அகத்தியர் அடியவர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் பாண்டிச்சேரி ஸ்ரீ அகத்தியர் ஞானம் இல்லம் சார்பாக ஸ்ரீ அகத்திய பெருமான் ஸ்ரீ லோபாமுத்ரா அம்மாவின் வருடாந்திர குரு பூஜை மற்றும் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜை சிறப்பாக நடக்கிறதுக்கு அவங்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்தது. அடியவர்கள் பெரும் திரளா வந்து எல்லாரும் அகத்தியரோட அம்மாவோட ஆசியை பெற்றுட்டு போனாங்க. அதற்கு முதற்கண் இறைவனுக்கும் குருநாதருக்கும் நன்றி. இது போன்ற வைபவங்கள் பல்வேறு இடங்களில், சென்னையில் பார்த்தீங்கன்னா பஞ்சேஷ்டிங்கிற இடத்துல மலர் மலையில மலர் குவியலால் புஷ்பாபிஷேகம் சிறப்பாகவும், சென்னை ஆதம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ ஆராய்ச்சி மையத்தில் சந்தனகாப்பு அலங்காரத்திலும், அது மாதிரி பல்வேறு இடங்களில் பல்வேறு பூஜைகள் அகத்திய பெருமானுக்கு மிகச் சிறப்பாக நடந்திருக்கு. இதற்காக குருநாதருக்கு நன்றி, அடியவர்களுக்கு நன்றி. இறைவன் நமக்கு குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றதோட பொருளை புரிஞ்சுக்கணும். குரு நம்மை நோக்கும் போது நம்முடைய கர்மங்கள் விலக தொடங்குது, நம்முடைய சூழல் மாற தொடங்குது. குரு ஒருவரால் மட்டும்தான் நம் கர்மங்களை கையால கற்றுக் கொடுக்க முடியும். அந்த குருவை நாம் கை கொள்ள, அவரை நம்மிடம் ஈர்த்து கொள்ள, அவர் நம்மை நோக்கி வர, அவர் நம்மை அணுக்கமாய் அணுக்கத்தொண்டனாய் ஏற்றுக்கொள்றதுக்கு இந்த மாதிரி விழாக்கள் உதவுது. அறியாமை, புரியாமை, இந்த காலகட்டத்தின் களியின் சூழலால் தவறு இப்படின்னு இந்த இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே கிடைக்கணுங்கிறதுக்கு தான் அணுக்கமா இருக்கிறவங்க, நல்லது செய்யறவங்க, உத்தமமா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை. அகத்தியரை பத்தி கேள்விப்படுறவங்க எல்லாமும் இந்த நாளில் வந்து இணைய இணைய ஆண்டுக்காண்டு இது கூடிக்கிட்டே போகுது. குரு பத்தினிக்கு இதற்கு நன்றி. இறைவன் மீண்டும் தெய்வம் மனுஷ ரூபங்கா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இறைவன் நம்மிடம் வரக்கூடிய வடிவம் மனித ரூபத்தில் தான் வர முடியும். அப்படித்தான் வந்து அனுகிரகங்களை தர முடியும்.
இப்படிப்பட்ட வைபவங்களில் பல சூட்சுமங்களை அவங்க சுவடியில முன்னாடியே சொல்றாங்க. அந்த சூட்சுமங்களை நாங்க மனதில் வைத்துக்கொண்டு இந்த மாதிரி குருவோட திருநாள் என்று அதே போன்ற ஒரு செயலை எனக்கு கொடுத்தீங்க இல்லையா, அது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறது தான் முதல்ல குருவை நம்ம நெருங்கிறதுக்கான வழி. நமக்கு கிடைக்கும் நலமும் நன்மையும் தீர்க்கமும் சந்தோஷமும் நிறைவான வாழ்க்கையும் உலகத்துல உள்ள எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். லோகக்ஷேமம், லோகமே நல்லா சந்தோஷமயமா இருக்கணும், அத்தனை பேர் முகத்திலையும் சிரிப்பும் சந்தோஷமும் நிலவணும் அப்படின்னு நம்ம நினைக்க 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 நம்ம வீட்டுல எப்பவுமே சந்தோஷம் நிலை கொள்ளும். நன்மைகள் பெருகி பல்கி பெருகி பண்போடு அது நம்மளை வழி நடத்தும். நேற்றைய தினம் பூஜையை பற்றி வரும். இதில் சில பொருட்களை அடியார்களுக்கு வழங்கினோம். அது குருநாதரோட அனுகிரகம், அவருடைய கடைக்கண் பார்வைன்னு எடுத்துக்கணும். வழங்கினோம் சொல்றதை விட வழங்க வைத்தார். என்ன கொடுத்தோம்? முக்கியமா பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில குடியிருக்கும் ஸ்ரீ மணக்குள விநாயகரை திருவுருவ படம். இந்த மணக்குள விநாயகர் கேது ஸ்தானத்துல இருக்கார். வடக்கேந்து எல்லாரும் பலரும் கேது பரிகாரம், அந்த பரிகாரம்ங்கிறத விட்டுடுவோம். கேது ஞானத்தை தரக்கூடிய ஞான கணபதியாக அற்புதமான சுயம்பு மூர்த்தமாக இந்த புதுச்சேரி வேதபுரியில கடற்கரை ஓரம் அண்ணன் இங்கேயும் திருச்செந்தூர்ல முருகன் அங்க இருக்க மாதிரி இங்க அண்ணன் குடி கொண்டிருக்கார். அவருடைய திருவுருவப்படம் போகிற இடத்தெல்லாம் ஞானம் பெருகணும்னு நினைச்சு கொடுத்தோம். நினைக்க வச்சார் குரு. அந்த நினைப்பை செயல்படுத்த அவர் உதவினார். அடுத்து ஐவேலி கருட யந்திரம் அப்படின்னு என்னுடைய குருநாதர் ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அருந்திய படத்தை எல்லாருக்கும் கொடுக்க முடிஞ்சது. அது நோயற்ற வாழ்வுக்கான ஒரு முதல்ல ஞானம், பிறகு நோயற்ற வாழ்வு, ஆரோக்கியம், ஆரோக்கிய செல்வம். மூன்றாவதாக அதில் கொடுக்கப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நெல்லி மர சிறு பலகை ஒன்று, அதன் மேல் ஒரு சிறு நாணயம், 2 ஏலக்காய், திருப்பதி மூலவருக்கு நெற்றியில் சாற்றப்பட்ட பச்சை கற்பூரம். பல்வேறு ஆலயங்களில் உத்தரகோசை மங்கம் மாதிரி பல ஆலயங்கள் இருக்கு. வருடம் முழுவதும் சந்தன காப்புல இருக்கிற ஆலயங்கள் பலது இருக்கு. உத்தரகோச மங்கையில மட்டும்தான் நடராஜருக்கு வருடம் முழுவதும் சந்தன காப்புன்னு நினைக்கிறோம். சந்தனத்திலிருந்து வருடம் ஒரு முறை சந்தனம் களையப்பட்டு பூஜிக்கக்கூடிய இறைமூர்த்தங்கள், அந்த இறைமூர்த்தங்கள்டேந்து பெறப்பட்ட சந்தனங்கள், கையால் அரைத்து காப்பிடப்பட்ட சுத்த சந்தனம், அதை சேர்த்திருக்கோம். பொதிகை மலை உச்சியில பயணம் பண்ணி போய் பார்க்கக்கூடிய அகத்திய பெருமானுக்கு சாற்றிய வெற்றிவேர் மாலையை, அந்த வெற்றிவேர் மாலையின் சிறு இணுக்கையும் அதில் வச்சிருக்கோம். இவையெல்லாம் மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடியது. வெற்றிவேர், பச்சை கற்பூரம், சந்தனம், ஏலக்காய், இத்துடன் சேர்த்த சொர்ண நாணயம், அதோடு சேர்ந்த ஒரு சிறு நெல்லி பலகை. இதை நீங்க பூஜிக்க தெரியணும் இல்லையா? அதை பூஜிக்க தெரியறதுக்காக அகத்தியர் வழங்கிய ஒரு மகாலட்சுமி மந்திரத்தையும் அதோட சேர்த்து வைத்திருக்கோம். சுத்த தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு அற்புத மந்திரம். அதையும் நாம் தினமும் படிக்க படிக்க நம்முடைய செல்வ பயன்கள் பெருகும். கடன் வாங்க மாட்டீங்க, நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். பிறரிடம் கையேந்த வேண்டிய நிலைமை ஏற்படாது. நம்முடைய வாழ்க்கை தீர்க்கமா இருக்கும். தேவையான பொருள் அளவா கிடைக்கும், அற்புதமா கிடைக்கும், நிறைவாய் நிலைக்க கிடைக்கும், தொடர்ச்சியாய் கிடைக்கும், உங்க வாழ்க்கை துலங்க கிடைக்கும். அதையும் நாங்க சேகரிக்க குருநாதரோட அனுகிரகம் இருந்ததால் சேகரித்து கொடுத்திருக்கோம். இப்படி அதில் சேர்க்கப்பட்ட ஒரு ஒரு பொருட்களும் ஒரு ஒரு காரண காரியத்துடன் வைக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அதோட பயன் தெரியணுங்கிறதுக்காக தான் இதை சொல்றோம். எங்க பெருமைக்காக சொல்ல நிறைய பேர் கேட்டாங்க, அந்த பெட்டியில இருந்ததே அது என்ன, அதை எப்படி பயன்படுத்துவது, அதன் கொண்டு எங்களுக்கு என்ன பயன், அதை எப்படி நாங்கள் இன்னும் அணுக்கமாக்கிக்கணும்னு கேட்டதுனால இதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஐவேலி கருடம் எந்திரத்தை வைத்து தன்வந்திரி காயத்ரியை தினமும் ஜெபிப்போர் இல்லத்தில் நோய் இல்லாமல் இருக்கும். விநாயகரை வைத்து தினமும் விநாயகர் அகவல் படிப்போர் இல்லத்தில் மனம் தெளிவாய் இருக்கும், தேவையில்லாத சச்சரவுகள் இருக்காது, எதையும் தீர்க்கமாய் செய்யக்கூடிய திறன் கிடைக்கும். ஞானம், கல்வி, ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய செல்வம், அடுத்து வரக்கூடிய பொருட்செல்வம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அத்தனையும் குரு தன்னுடைய பெயரை சொல்லி கொடுன்னு சொன்னாரு. அவர் கொடுத்ததை நாங்க உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒரு தபால் சேவையா சேர்த்திருக்கோம். எல்லாரும் பயன்படுத்துங்க. உலகமே கடன் இல்லாத உலகம், நிறைவான பணம் சேர்த்த மாந்தர்கள், நிறைவான ஆரோக்கியம், நிம்மதியான வாழ்க்கை, மனம் தெளிவு, என்னெல்லாம் கேட்கணுமோ அத்தனையும் உங்களுக்காக கேட்டிருக்கோம். அதற்கான பொருட்களையும் உங்களுக்கு சேர்த்துக்கோம். பயன்படுத்தி பயன் பெறுங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளா சொல்றோம். இந்த மாதிரி தெய்வீக திருமண நாட்களில் அதோடு வைக்கக்கூடிய மாங்கல்ய சரடு மற்றும் அத்தோடு சேர்க்கக்கூடிய முக்கியமான ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட, உதாரணமா பூவாலூர் அப்படிங்கிற கஷேத்திரத்துல குங்கும சௌந்தரிக்கு பூஜிக்கப்பட்ட சுத்த குங்குமம், அதாவது அம்பாள் பாதத்தில் வைத்த சௌமாங்கல்ய குங்குமம், அது போல திருத்தலையூரில் பூஜிக்கப்பட்ட குங்குமம், இப்போது குடந்தையில் நடந்த அந்த கும்பேஸ்வர சுவாமி அம்பாள் மங்களாம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை செய்த குங்குமம் என்று அதில் அது சேர்க்கப்பட்டிருக்கு. இப்படி ஒன்றொன்றும் பார்த்து பார்த்து கொடுத்திருக்கோம். மதுரை மீனாட்சியோட மஞ்சள், மீனாட்சியோட மஞ்சள் சரடு, அத்தோடு சேர்த்த ரவிக்கை துணி, அத்தோடு சேர்த்த நெல்லையை சேர்ந்தவர் அல்லவா அவர், எல்லாருக்கும் ஆனந்தாலும் அவர் என்ன சொல்ற, நெல்லச்சியமக்காரர், பொதிகை அடியத்துல இருக்கிறவர் சொல்றோம் இல்லையா? அதனால நெல்லையிலேருந்தே இனிப்பு.
என்று எல்லாவற்றையும் முடிந்த அளவிற்கு எல்லாருக்கும் சேர்க்க முயற்சி பண்ணியிருக்கோம். என்னை மறந்துட்டியேன்னு சொன்னதுனால முருகரோட விக்கிரகமும் சில பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அனைவரும் அனைத்தும் பெற்று நலமும் நன்மையும் தீர்க்கமாய் சேர வளமாய் வாழணும் வேண்டி எல்லாம் வல்ல அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் திருத்தாளை பணிந்து குருவின் திருத்தாளை பிடித்து நிறைவோடு இந்த ஸ்தூல குருவாய் இருக்கக்கூடிய வெங்கட்ராம சுவாமிகளுடைய திருத்தாளையும் வணங்கி நலமுடன் நன்மை பெருக வாழுங்கள். நலமே நல்கட்டும், சுகமே சூழட்டும். நலமே நல்கட்டும், சுகமே சூழட்டும்.